சிறப்பான காளையா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை,
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பவளக்கண்ணி புது மாப்பிள்ளை கரண்ட் காளிதாஸ் அவரது காளை. இந்த வடமஞ்சி ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பவளக்கண்ணி வர்ணனையாளர் காளிதாஸ் மகன் ஆர் கே புவனேஸ்வரர் குபேரன் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையில எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரனூர் ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல கரண்ட் காளிதாஸ் காளையை பாராட்டி இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
பெத்தார்கோட்டை பெத்தார் தேவன்கோட்டை சேகர் எஸ் ஆர் மணக்குடி முத்துராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனா உய்யவந்தாளம்மன் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாப்துணையோடு எஸ் வி ஜி அஞ்சாபுரியினுடைய ஆட்ட நாயகன் கரண்ட் காளிதாசனுடைய துணை சாரதியுமாக அன்பு தம்பி காளி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பவளக்கண்ணி பந்தய மாட்டினுடைய பிதாமகன் மற்றும் வடமஞ்சி வீரத்துடைய தலை சிறந்த வர்ணனையாளர் காளிதாஸ் மகன் ஆர் கே புவனேஸ்வரர் குபேரன் தேவர் சார்பாக குபேரன் தேவன் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோமே ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிர்கள் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திராணி மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வாங்க தம்பியலா,
நேரங்கள்
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் அறிந்து
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
பவளக்கண்ணி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
திராணி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பவளக்கண்ணி காளிதாஸ் ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் என்கின்ற ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரவேசை
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவேசை
வீரர்களின் ஏக்க மருந்து
ஆக்கம் நோக்கம் வெள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை உத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பவளக்கண்ணி தொழில் அதிபர் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் வடமஞ்சி வீரர்களுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் பாசத்தில் கூறிய அன்பு ஐயா காளிதாஸ் காளிதாஸ் மகன் ஆர் கே புவனேஸ்வர் குபேரன் தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து பண்ணி அந்த காலையினால் காலை களம் ஒதுக்கப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவேற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயிலூரணி பூமி சார்பாக ஒன்று ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அப்ப கடைசி அஞ்சு நிமிஷம் கடைசி அஞ்சு நிமிஷம் சேஃப்டியா விளையாண்டுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பவளக்கண்ணி வர்ணனையாளர் காளிதாஸ் மகன் ஆர் கே புவனேஸ்வரர் குபேரன் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தை பிடாரி மாரியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
மாட்டுக்காரு கம்ப்ளைண்ட் பண்றாரு, மாட்டுக்காரு கம்ப்ளைண்ட் பண்றாப்ல.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தன்
பரிசினை நிலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டம் பவளக்கண்ணி வர்ணனையாளர் காளிதாஸ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
திராணி வந்தை பிடாரியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவரி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
திருச்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க, குற்றால அருவியில் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க, தன் நாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பவளக்கண்ணி தலை அதிபர் பந்தய மாட்டினுடைய பிதாமகன் வடமஞ்சி வீரர்களுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் காளிதாஸ் மகன் ஆர் கே புவனேஷ் மற்றும் குபேரன் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் நோக்கம் மருந்து
ஆக்கம் ஓட்டம் வெள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவாலை சதுராடு
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஓக்கம் வெள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டிடல் வேலியா ஐயன் வளர்த்த காளையா
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா
லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். நீங்க விட்டன
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளிதாஸ் ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த மாட்டை பிடிப்போம் என்கின்ற ஒரே நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம நோக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலைகளே
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல
மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காலை எரிகளாய் என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பவள கன்னி தொழில் அதிபர் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் மற்றும் வடமஞ்சிகளுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் காளிதாஸ் மகன் ஆர் கே புவனேஷ் மற்றும் குபேரன் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
அளவில் ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரலோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம நோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடை வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. எங்க மாத்திர காலை மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க மாத்திர நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளிதாஸ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, மந்தை பிடாரி மாரியம்மன் ஒரு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா.
முடியும் என்பது முடியாது என்பது கோழைத்தனம். வீரமில்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் ஏக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் தெரிந்தாடும். இதில் வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்கள். அப்ப மாட்டுக்கார கீழே வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் வேலியா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். நேரங்கள் நெரு
அண்ணே வாடிவாசல் நிற்கிற ஆளு கொஞ்சம் ஆரவாரம் பண்ணாம இருங்களே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் வீரர்கள் சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பவளக்கன்னி வர்ணனையாளர் காளிதாஸ் மகன் ஆர் கே புவனேஷ் குபேரன் தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வீரர்களும் சிறப்பான.
காலையும் சிறந்த காலை.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சேஃப்டியா இருங்க.
பதினேழு நிமிடம். உண்மையிலே மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தை பிடாரி மாரியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அன்னை காளிதாஸ்.
சிறப்பாக விளையாடி.